பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவலைஸ அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த பிகாதிரின் அலா அன் யஹ்லுக மிஸ்லஹும் பலா வஹுவல் ஹல்லாகுல் அலீம். இந்த சூரா யாசீனுடைய எண்பத்தி ஒன்னாவது வசனம். இந்த ஆயத்துல அல்லாஹ் கேள்வியாக மனிதர்களை பார்த்து கேட்கிறான். அவலை சல்லதி ஹலக சமாவாதி வல் அர்த பிகாதிரின், வானங்களையும் பூமிகளையும் படைத்த அவன் சக்தி பெற்றவன் இல்லையா? அவலை சல்லதி ஹலக சமாவாதி வல் அர்த பிகாதிரின், வானங்களையும் பூமிகளையும் படைத்த அந்த ரப்பு, அந்த அல்லாஹ் சக்தி பெற்றவன் இல்லையா? அலா அன் யஹ்லுக மிஸ்லஹும், அவர்கள் போன்றவர்களை படைப்பதின் மீது, அவர்கள் அவர்களை போன்றவர்களின் மீது படைப்புதல் என்பது அல்லாஹ்வுக்கு சக்தி இல்லையா? பலா, நிச்சயமாக உண்டு. வஹுவ, அவன் அல் ஹல்லாகுல் அலீம், நன்கு அறிந்த மாபெரும் படைப்பாளன். அவன் நன்கு அறிந்த மாபெரும் படைப்பாளனாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த ஆயத்தினுடைய சுருக்கமான கருத்து, இவ்வளவு பெரிய படைப்புகளை, வானம் பூமி இவைகளை படைத்த அல்லாஹ் சாதாரணமாக இருக்கக்கூடிய மனிதர்களை படைப்பதின் மீது சக்தி பெற்றவனா இல்லையா என்பதை அல்லாஹ் கேட்கிறான். உலகத்திலேயே நமக்கெல்லாம் பெரிய படைப்பாக தெரியக்கூடிய இந்த வானம், பூமி, கடல், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்கள், இவைகளெல்லாம் பெரிதாக தெரிகிறது. இவ்வளவு பெரிய பொருள்களை படைத்த ரப்பு சக்தி வாய்ந்தவன் சாதாரணமாக மனிதனை மறுபடியும் உயிர்ப்பித்து எழுப்புதல் அல்லது மனிதனை படைக்குதல் என்பது அவனுக்கு மிகவும் லேசானது தானே. அப்ப இவ்வளவு பெரிய பொருள்களை படைத்த ரப்பு சக்தி பெற மாட்டானா மனிதர்களை படைப்பதின் மீது? மனிதன் நினைத்துக் கொள்கிறான், தன்னுடைய படைப்புகளிலேயே மிகவும் நுட்பமான படைப்பு மனிதனுடைய படைப்பு தான். மனிதனை மறுபடியும் எழுப்புதல் என்பது அவனுக்கு, உயிர் கொடுத்து எழுப்புதல் என்பது அவனுக்கு கஷ்டமான விஷயம். அப்படி இருக்க எப்படி மனிதனை மறுபடியும் படைக்க முடியும் என்பதாக மனிதன் நினைக்கிறான். ஆனால் அல்லாஹுவோ இப்படி மனிதர்களை பார்த்து கேட்கிறான், ஏழு வானங்களை படைத்தான், அவற்றில் இருக்கக்கூடிய கோள்களையும் படைத்தான், விண்மீன்கள், அதில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், இவைகள் அனைத்தையுமே படைத்தான். மேலும் இந்த பூமியில இருக்கக்கூடிய ஏழு பூமிகளை அடுக்கடுக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். கீழே இதுல திடல்களும் உண்டு, கடலும் உண்டு. அதே போல எதை நாம முளைக்க செய்கிறோமோ மரம், செடி, கொடி அனைத்தும் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு பொருள்கள் முளைகிறது. இப்படி பிரம்மாண்டமான மிகப்பெரிய பொருள்களை எல்லாம் படைத்த ரப்பு இறந்து போனதற்கு பின்னால் சடலங்களை மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்புவதில் அவனுக்கு என்ன சிரமம் இருக்க போகிறது என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்துல மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இது போன்ற நிறைய வசனங்கள் உலகம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதர்களுக்கு ஓதி காட்டுகிறார்கள். அதாவது வானங்கள் பூமியை படைப்பது மனிதர்களை படைப்பதை விட மிகவும் எளிதானது, அது ஒன்றும் பெரிதல்ல. மனிதர்களை படைப்பதை விட மிகப்பெரிய படைப்பு. விளங்கும்படி சொன்னால், நம்ம ஒரு சாதாரண ஒரு கட்டடம் கட்டுறதற்கு எவ்வளவு பெரிய தூண்கள், அஸ்திவாரங்கள் தோண்ட தோண்ட வேண்டியது இருக்கு, அதை எழுப்ப வேண்டியது இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய வானத்தை எந்த ஒரு தூணும் இல்லாமல் அமைச்சிருக்கிறான் அல்லாஹ். இப்ப எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பு. சாதாரண ஒரு கட்டடம் கட்டுவதற்கு மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் செய்து கட்ட வேண்டியது இருக்குது. ஆனா இந்த வானத்தை அல்லாஹ் உண்டு பண்ணியிருக்கிறான் எந்த ஒரு தூண்களும் இல்லாமல். அப்படி மிகப்பெரிய படைப்பாக இருக்கக்கூடிய இவைகளையே அல்லாஹ் லேசான முறையில படைச்சிருக்கிறான். இவைகளை படைப்பது என்பது அவனுக்கு மிகவும் லேசானதாக இருக்கும்போது மனிதன், மக்கி போன மனிதனை, ஏற்கனவே இருந்த வாழ்ந்த மனிதனை படைப்பது என்பது அவனுக்கு மிகவும் லேசானது. அதே போல இன்னொரு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வளவு பெரிய படைப்புகளை படைத்ததற்கு பின்னால் அவனுக்கு தளர்வோ சோர்வோ எதுவுமே கிடையாது. அவனுடைய ஆற்றல்ல குறைவு என்பது இல்லை. அப்படி இருக்க அனைத்து பொருள்களின் மீது அவன் சக்தி வாய்ந்தவனாக இருக்குதான்.
படைப்புகளிலே மிகவும் நுட்பமானவன். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தினுடைய இறுதியில சொல்லுகிறான், அலா யஹ்லுக மிஸ்லஹும் பலா வஹுவல் ஹல்லாகுல் அலீம். சக்தி வாய்ந்தவன் தான் அவன், வந்து அனைத்து படைப்புகளையும் படைக்கக்கூடியவன் தான். அதே நேரத்தில் வஹுவல் ஹல்லாகுல் அலீம், அவன் நன்கு அறிந்து மாபெரும் படைக்கக்கூடிய படிப்ப படைப்பாளனாக இருக்கிறான். படைப்பதிலே கைதேர்ந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய படைப்புக்கு கீழ் அவன் வந்து லேசான ஒரு விஷயமாக அவன் படைத்து விடுவான். நாம் படைப்பதற்கு தான் பெரிய சிரமப்படணும், கஷ்டப்படணும், நிறைய மெட்டீரியல்கள் கொண்டு வரணும், நிறைய இன்ஜினியர்களை கொண்டு வரணும், நிறைய அதுல அலுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும், அதுல வந்து கஷ்டப்பட வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய படைப்புல அவன் கஷ்டமே கிடையாது. அவனுக்கு கஷ்டம் என்பது உலகத்துல படைக்கக்கூடிய பொருள்கள்ல எதுவுமே இல்லை. அல்லது படைத்து முடிச்சு அவன் ஓய்வு எடுக்கிறான் அப்படிங்கிறதும் கிடையாது. ஓய்வும் இல்லை, அவனுடைய படைப்புல எந்த ஒரு அலுப்பும் இல்லை. அவன் எவ்வளவு பெரிய பொருள்களை படைத்தாலும் உண்டாக்கினாலும் அவன் வந்து சர்வசாதாரணமாக ஒரு நொடி பொழுதிலே அவன் உண்டு உண்டு பண்ணி விடுவான். ஒரு செகண்ட்ல அவன் வந்து அதை அவைகள் அனைத்தையும் படைத்திடுவான். ஆகையினாலதான் வஹுவல் ஹல்லாகுல் அலீம், அவன் படைப்புகளை நன்கு அறிந்து அவன் படைக்கக்கூடிய மகா படைப்பாளன். உலகத்துல யாரும் அது போன்றுள்ள சக்தி என்பது கிடையாது. உலகத்துல படைக்கப்பட்ட பொருள்களின் மீது அந்த பொருள்கள் சக்தியை வெளிப்படுத்தும் பொழுது மனிதன் ஆச்சரியப்படுகிறான். கடலிலே இவ்வளவு மீன்களா, கடல் இவ்வளவு பெரியதா, வானம் இவ்வளவு பெரியதா, பூமியில இந்த இடத்துல ஒரு விதை போட்டால் அது முளைக்கிறது, அதே விதையை வேறொரு இடத்துல கொண்டு போய் போட்டால் முளைப்பதில்லை, அங்கு வேறொரு மரம் முளைக்கிறது. இப்படியாக மனிதனுடைய ஆச்சரியம் அல்லாஹ்வுடைய படைப்புல இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் எந்த படைப்பை கொண்டும் ஆச்சரியப்படக்கூடியவன் அல்ல, அவனுக்கு லேசாக அவனுடைய படைப்புகளை படைத்து முடிக்கக்கூடியவன். ஆகையினாலதான் அல்லாஹ் கேட்கிறான், அவலை சல்லதி ஹலக சமாவாதி வல்லர்த பிகாதிரின். உங்களுக்கு பெரிதாக தெரியக்கூடிய இந்த வானம் பூமிகள், ஏழு வானம் ஏழு பூமியை படைத்தது, இவ்வளவு பெரிய படைப்புகளை படைத்த ரப்பு சக்தி பெற்றவன் இல்லையா? அவர்களை போன்றுள்ள படைப்புகளை படைப்பதின் மீது அவன் நன்கு அறிந்து மிகப்பெரிய படைப்பாளனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான்.
அல்லாஹ்வுடைய படைப்பு என்பது உலகத்துல மிகவும் அவசியமானது. அவைகள் மூலமாக அல்லாஹ் நன்றி செலுத்துவதை எதிர்பார்க்கிறான். மனிதர்கள் உலகத்துல படைக்கப்பட்ட பொருள்களின் மூலமாக அனுபவித்து மனிதர்கள் நன்றி செலுத்துகிறார்களா என்பதை அவன் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய படைப்புகளை மறுக்காமல் மறக்காமல் இருக்கிறானா என்பதை பார்க்கிறான். ஆகையினாலதான் தன்னுடைய படைப்புகளை பற்றி அல்லாஹ் இவ்வளவு எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய படைப்புகளை நாம் படித்து அனுபவித்து அவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.